காணியற்ற திராவிட மாடல் ஆட்சியை கண்டிக்கின்றோம்.
திமுகவை கண்டிக்கின்றோம்.
திமுகவை கண்டிக்கின்றோம். திராவிட மாடல் ஆட்சியை கண்டிக்கின்றோம். ஆட்சியை கண்டிக்கின்றோம். கண்டிக்கின்றோம், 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 கண்டிக்கின்றோம். திராவிட மாடல் ஆட்சியை கண்டிக்கின்றோம். திராவிட மாடல் அரசை கண்டிக்கிறோம்.
ஐம்பத்தஞ்சு உயிர்கள் பலிக்கு காரணமான திராவிட மாடல் ஆட்சியை
திராவிட மாடல் ஆட்சியை கண்டிக்கிறோம். கண்டிக்கிறோம், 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 கண்டிக்கிறோம்.
கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம்.
திராவிட மாடல் ஆட்சி
திராவிட மாடல் ஆட்சியை கண்டிக்கிறோம். கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
திராவிட மாடல் ஆட்சி நாட்டை கெடுக்கும். குடி குடியை கெடுக்கும் திராவிட மாடல் ஆட்சி நாட்டை கெடுக்கும். திமுக அரசு ஒழிக. திமுக அரசு ஒழிக. திமுக அரசு ஒழிக. திமுக அரசு ஒழிக. பாரத் மாதா கி! பாரத் மாதா கி! கருணா கட்சி, கருணா கட்சி, அவர்களுடைய அராஜகம், அவர்களுடைய அராஜகம்.
திமுக பாரத் மாதா கி! பாரத் மாதா கி! அஞ்ச மாட்டோம், அஞ்ச மாட்டோம். திமுக பார்த்து அஞ்ச மாட்டோம். ஓய மாட்டோம், ஓய மாட்டோம். டாஸ்மாக்கை மூடும் வரை ஓய மாட்டோம். பாரத் மாதா கி! பாரத் மாதா கி!
எல்லாம் பண்ணிடுறோம். ஆனா இது ரொம்ப முக்கியமானது. உயிர் தியாகம் அப்படின்னு சொல்லக்கூடாது. உயிர் நம்மளோட சகோதரர்கள், அது எப்படி சொல்றது, அவங்க வந்து கொலை பண்ணதுக்கு சமம். இது கொலை பண்ணதுக்கு சமம். ஒரு அரசு அதை கண்டுக்கொள்ளாம ஒரு ஐம்பது உயிரை பழி வாங்கிடுச்சு. அதை கண்டிச்சு நம்ம வந்து ஒரு ஆர்ப்பாட்டம் பண்றோம். குறிப்பா இது இது மாதிரிலாம் நம்ம செய்யலைன்னா இந்த நிகழ்ச்சி அந்த கள்ளக்குறிச்சியிலிருந்து அடுத்தடுத்த மாவட்டத்துக்கு பரவ ஆரம்பிச்சிடும். அதுக்கு முன்னாடி நம்ம ஒரு ஆர்ப்பாட்டம், போராட்டம், இதெல்லாம் மக்களுக்கு ஒரு விழிப்புணர்வு, நம்மளோட எதிர்ப்பு அரசாங்கத்துக்கு தெரிவிக்கிறோம். அதனால கிட்டத்தட்ட ஒரு ஆயிரத்தி ஐநூறு பேரை கள்ளச்சாராயம் விற்கிறவங்க வந்து அரெஸ்ட் பண்ணிருக்காங்க அப்படின்னு செய்தி வருது. அப்ப இதெல்லாம் நம்மளுடைய மாநில தலைமை முடிவு பண்ணாட்டி இன்னும் இது அதிகமாகும். இப்ப நம்மளால பல பிரச்சனைகள் சால்வ் பண்ற அளவுக்கு இந்த போராட்டம் தமிழகம் எங்கும் இது நடந்திருக்கு. இப்போ உதாரணத்துக்கு மின்சார உயர்வுன்னு ஒரு பேப்பர் வருது. ஒரு ரெண்டு மாசத்துல பாத்தீங்கன்னா செந்தில் பாலாஜி வந்து ஐநூறு கோடிக்கு வீடு கட்டுறாருன்னு வருது.
பத்திரப்பதிவு வந்து விலை உயர்த்திட்டாங்கன்னு ஒரு செய்தி வருது. அதோட மினிஸ்டர் மூர்த்தி அவர் ஆயிரம் கோடிக்கு கல்யாணம் பண்றாருன்னு செய்தி வருது. அப்போ எங்கெல்லாம் விலை உயர்த்துறாங்களோ அது சம்பந்தப்பட்ட மந்திரிகள் வந்து நல்லா கொளுத்து மிகப்பெரிய கோடீஸ்வரனா மாறுறாங்க. அதெல்லாம் நீங்க பார்த்துருப்பீங்க, பார்த்துருக்கீங்களா? எந்த பிரிவுல வந்து விலை உயர்த்துறாங்களோ அந்த மந்திரி சொகுசா வாழ்றாரு. அப்போ கொள்ளையடிக்கிறது மட்டும்தான் நோக்கங்கிறது திமுகவோட ஒரு பெரிய எண்ணமா இருக்கு. இப்ப மாதிரியே கள்ளச்சாராயம் கள்ளச்சாராயம் சொல்றாங்க. கள்ளச்சாராயம்னா என்ன, நல்ல சாராயம்னா என்ன, எல்லாம் ஒண்ணுதான். கள்ளச்சாராயம்னா அரசாங்கத்துக்கு தெரியாம காய்ச்சினா அது கள்ளச்சாராயம், அரசாங்கமே காய்ச்சினா அது நல்ல சாராயம். இது எப்படி ஒத்துக்க முடியும்? ஒரு காலத்துல கலைஞர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒண்ணுல அவர் தான் சாராய கடையை கொண்டு வந்தார். அவரு சாராய கடையை கொண்டு வந்ததுக்கு அப்புறம் அது வந்து நல்ல சாராயம். இப்ப ஸ்டாலினுக்கு தெரியாம காய்ச்சிட்டா அது கள்ளச்சாராயங்கிறாங்க. இது கண்டிப்பா கண் வன்மையா கண்டிக்கணும். உதாரணத்துக்கு பெரியார் என்ன சொன்னார்னு சொல்லி நம்மளுக்கு ஒரு பாட புத்தகத்துல வந்திருக்கோம். ஐநூறு மரங்களை வந்து கல்லுக்கு எதிர்ப்பா அவர் வந்து மரங்களை வெட்டினாரு. படிச்சிருக்கீங்களா நீங்க எல்லாருமே? அவர் தோப்பு வச்சிருந்தாரு. அந்த தோப்புல வந்து ஐநூறு மரம் இருந்துச்சு. கல்லு கடைக்காக கேட்கறாங்கன்னு சொல்லி நான் வெட்டிடுறேன்னு சொல்லி வெட்டிட்டாரு அப்படின்னு நம்மளாம் பாட புத்தகத்துல படிச்சிருப்போம். ஆனா பெரியார் மாடல் திராவிட மாடல்னு சொல்றவங்க கள்ளுக்கடையை பெரியார் சொன்ன மாதிரி ஒழிச்சிட்டு சாராய ஃபேக்டரியும் டாஸ்மார்க்கையும் வச்சு இந்த ஆட்சியை நடத்துறாங்க. இதை வன்மையா கண்டிக்கணுங்கிறது தான் தலைவர் வந்து நேற்று ரொம்ப ஆக்ரோஷமா நீங்க போன்ல பேசுனாங்க. ரொம்ப ஆக்ரோஷமா இதை வந்து வித்தியாசமா செய்யணும், பெருசா செய்யணும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. ஏன்னா இவ்வளவு தான் சொல்ல மாட்டாங்க, சாதாரணமா போராட்டம் பண்ணணும்னு சொல்லுவாங்க. ஏன்னா அந்த உயிர் பலி, இப்ப அந்த ஐம்பது குடும்பத்துல இருக்கிற அந்த சகோதர சகோதரியோட நிலைமையை யோசிச்சு பாருங்க, அந்த குழந்தைகளோட நிலைமையை யோசிச்சு பாருங்க. இதுக்கு அடுத்தது ஆயிரத்தி ஐநூறு பேரை பிடிச்சிருக்கிறாங்க. அந்த ஆயிரத்தி ஐநூறு குடும்ப மக்களும் கஷ்டம் தான் படுவாங்க. அவங்க சாராயமே வித்தாலும் அவங்க ஜெயிலுக்கு போனதுக்கு அப்புறம் அந்த குடும்பம் கண்டிப்பா கஷ்டம் தான் படும். இதுக்கெல்லாம் தூண்டுதலா இருக்கிறது யாருன்னா இந்த அரசு அதிகாரிகளோட மெத்தன போக்கு, அதுல இருந்து வருமானம் பார்க்கறது. உதாரணத்துக்கு மொபைல்னு சொல்லுவாங்க. மொபைல்னா சாராயம், க-, கஞ்சா இதெல்லாம் குடிக்கிறது மொபைல் அப்படின்னு காவல்துறையில சொல்லுவாங்க. அந்த காவல்துறை மொபைலுக்கு ஒருத்தர் டிரான்ஸ்ஃபர் ஆகுறாருன்னா அதுக்கு என்ன சொல்லுவாங்கன்னா, காவல்துறையில லாட்டரி சீட்டு உனக்கு அடிச்சிருக்கு, நீ மொபைலுக்கு போயிட்டீங்கன்னா உனக்கு ஏகப்பட்ட வருமானம் வரும், இன்னையிலேருந்து உனக்கு லாட்டரி சீட் அடிச்சிருச்சு. அந்த மொபைல் டிபார்ட்மெண்ட்டுக்கு போனா அப்போ அங்க போனா நிறைய காசு கிடைக்கும். அந்த காசு எப்படி மொபைல் சாராயம் குடிக்கிறேன் குடிக்கிறேன்னு சொல்லிட்டு அதை கா-, போலீஸ்காரங்க அதுலேருந்து காசு எடுக்கிறது. அப்போ இங்க நடக்கிற தப்பு எல்லாமே இந்த அரசு அதிகாரிகளோட மெத்தன போக்கும் காவல்துறையோட அலட்சியமான போக்கும் தான் இதற்கு மிக முக்கியமான காரணம். இன்னைக்கு போய் ஒவ்வொரு இடமா அந்த கல்வராய மலையில போய் தேடி தேடி பிடிச்சி அந்த ஊழல், சாராய ஊழல் அதை போட்டு வச்சிருக்காங்க, அதெல்லாம் உடைக்கிறாங்க. ஏன் இத்தனை நாள் காவல்துறை என்ன பண்ணுச்சு? பிஜேபிக்காரன் ஒரே ஒரு பதிவு போட்டா அவனை போய் குஜராத்ல போய் பிடிச்சிட்டு வராங்க. பிஜேபிக்காரன் ஏதாவது ஒரு பதிவு போட்டா அவனை பிடிச்சி ஒரு மாசம் ரிமாண்ட் பண்றாங்க பேஸ்புக்ல போட்டாவே. அப்ப இந்த ஐம்பது பேர் செத்ததுக்கும் இல்ல அவங்கள கண்டுகொள்ளாம இருந்ததுக்கும் என்ன பணியிடை மாற்றம், அதாவது இங்க இருந்து அங்க மாத்திருக்கிறாங்க, ஒரு கலெக்டரா இருக்கட்டும் எஸ்பியா இருக்கட்டும். அப்போ தப்பு ஐம்பது பேர் உயிர் பலி கொடுத்தவங்களுக்கு சும்மா டிரான்ஸ்ஃபர் தான். ஆனா சின்னதா ஒரு தப்பு செஞ்சுட்டா அவங்கள கொண்டு ஜெயிலில் வைக்கிறாங்க. இப்போ உதாரணத்துக்கு நாங்க ஒரு எட்டு பேர் இந்த பள்ளி சாக்கோட்டையில வந்து ஒரு பள்ளிக்கூடம் திறப்புங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு போராட்டம் பண்ணோம். அதுக்கு எங்களை கொண்டு பத்து நாள் ஜெயிலில் வச்சுட்டாங்க. சாலை மறியல் பண்ணதுக்காக எங்களை பத்து நாள் ஜெயிலில் வச்சுட்டாங்க. இன்னும் ஒரு வருஷம் ஆகுது. இந்த வர இருபத்தி ஏழாம் தேதி வந்துச்சுன்னா ஒரு வருஷம் ஆகுது நாங்கள் ஜெயிலுக்கு போய் இன்னும் அந்த கேட்டை திறக்கல. இப்போ உங்களுக்கு அன்பான ஒரு வேண்டுகோள், இருபத்தி ஏழாம் தேதி சாக்கோட்டை பகுதியில் வந்து மனித சங்கிலி போராட்டம் வச்சிருக்கிறாங்க. மனித சங்கிலி போராட்டம் இருபத்தி ஏழாம் தேதி. இன்னும் ஒரு வருஷம் ஆகுது, இன்னும் கேட்டை திறக்கல. போன வருஷம் ஆயிரத்தி முந்நூறு குழந்தைகள் இருந்தாங்க, இந்த வருஷம் ஆயிரத்தி எண்ணூறு குழந்தைகள் ஆயிட்டாங்க. ஒரு பணக்காரன் ரெண்டு பேருக்குள்ள மோதல்ல அங்க எம்எல்ஏ இருக்கிறாரு, சாக்கோட்டையில எம்எல்ஏ இருக்கிறாரு, அப்புறம் எம்பி இருக்கிறாரு, அந்த ஏரியாவில தான் எஸ்கே எம்பி இருக்கிறாரு. இப்படி எல்லாரும் இருந்தாலும் அதை யாரும் கண்டுக்கிறது இல்லை. அதனால ஒரு மனித சங்கிலி போராட்டம் நடத்திருக்கேன். அதுக்கு வந்து தலைமை வந்து நம்மளோட மாநில பொதுச்செயலாளர் கருத்து முருகான் அவர்கள் வந்து நம்மளோட மாநில பொதுச்செயலாளர் கருத்து முருகான் அவர்கள் வந்து தலைமை வைக்க வந்திருக்காங்க. அதனால இந்த நிகழ்ச்சி என்னோட குழந்தை படிக்குது, நம்ம சுரேஷ் சாரோட குழந்தை படிக்குது, அப்புறம் நம்ம பிரேமோட குழந்தை படிக்குது, அப்புறம் வேற யாரு டிடி பாண்டியனோட குழந்தை படிக்குது, அப்புறம் நம்ம கா நாராயண கார்த்தி அவரோட குழந்தை படிக்குது. இப்படி நம்ம குடும்பத்து பிள்ளைங்க நிறைய படிக்குது. இந்த அந்த போராட்டத்தையும் நீங்க எல்லாம் வந்து அந்த மனித சங்கிலியில எல்லாரும் அந்த நிகழ்ச்சியை வெற்றி அடைச்சணும். இது போல எல்லா பணியும் இருந்தாலும் இந்த போல போராட்டத்தில் கலந்துட்டதுக்கு உங்க அனைவருக்கும் என்னோட நன்றி தெரிவிச்சுக்கிறேன். ஏதாவது கருத்து இருந்தா சொல்லுங்க. இன்னொரு முக்கியமான விஷயம் சொல்ல மறந்துட்டேன், சொல்லிடலாம். இது வரைக்கும் அதிமுக கூட்டணி இல்லாட்டி திமுக கூட்டணி அவங்கள்ட்ட போய் தான் நம்ம நிக்கணும். இப்போ பிஜேபி கிட்ட வந்து நிக்கிற அளவுக்கு நம்மளோட மாநில தலைவர் ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. எல்லாரும் எல்லாரும் பிஜேபி நம்பி ஒரு கூட்டணி வச்சாங்க. அதுல பாத்தீங்கன்னா குறிப்பா நம்ம நம்மளோட சட்டமன்றம், நம்ம சட்டமன்றத்தை மட்டும் சொல்றேன் நான். மூணு ச மூணு சட்டமன்றத்துல திருவிடைமருதூர் சட்டமன்றத்துல அதிமுக கூட்டணியோட அதிகமான ஓட்டு அதிமுக கும்பகோணம் சட்டமன்றத்துல அதிமுகவும் பிஜேபி ஈக்குவல் கும்பகோணத்துல கும்பகோணத்துல. அதே போல திமுகவுக்கு நம்ம விட்டுருங்க, ஆனா அதிமுக பெரிய கட்சின்னு சொல்றாங்களா, அவங்க ஈக்குவல் கும்பகோணத்துல வாங்க, ரெண்டு பேரும் ஒரே ஓட்டு. திருவிடைமருதூர்ல கூடுதல் ஓட்டு நம்ம. அதே போல பாபநாசத்துல கொஞ்சம் கம்மி. இப்ப நம்ம பகுதியில திருவையாறு வந்து நம்ம இதுல நின்னோம், நம்மளே கேண்டிடேட்டா நின்னோம், அதுலயே கணிசமான ஓட்டு வாங்கிக்கிறோம். எல்லா ஓட்டுமே நம்மளோட தலைவர் முடிவு பண்ணதுனால அந்த ஓட்டு வந்துச்சு. என்னதான் இருந்தாலும் இந்த பாரத தேசத்தை மூன்றாவது முறையா நம்மளுடைய நரேந்திர மோடிஜி தான் ஆள்றாங்க. உங்க மனசு பூரா ஆளுங்கட்சி திமுகன்னு சொல்லவே கூடாது. ஆளுங்கட்சி யாரு? பிஜேபி தான். அவங்க ஒரே ஒரு பகுதி ஆள்றாங்க, நம்ம இந்த இந்திய தேசத்தை ஆள்றோம். அவங்க தலைவர் வந்து தமிழ்நாட்டுல ஒரு தலைவர், நம்ம தலைவர் யாரு? உலக தலைவர். உலக தலைவர் பின்னாடி நம்ம இருக்கிறோம். இந்த சாதாரண ஒரு ஊர் தலைவர் மாதிரி ஒரு ஒரு ஸ்டேட்டோட தலைவர் தான் மு க ஸ்டாலின் அவர்கள். அதாவது எல்லாத்துலயும் போட்டி போடுற திமுக குஜராத்ல நம்ம டாஸ்மாக்கை ஒழிச்சு பல வருஷம் ஆயிடுச்சு. இவங்க போட்டி போட முடியுமா? அதுல நாங்களும் மோடிஜி மாரி நாங்களும் டாஸ்மாக்கை ஒழிச்சிட்டு நாங்க ஆட்சி நடத்தி காட்டுறோம்னு சொல்ல முடியுமா? அவங்களால சொல்ல முடியாது. அவங்க டாஸ்மாக்கை நம்பி தான் இருக்கிறாங்க. நம்ம அப்படி இல்லை. நம்ம நல்லது செஞ்சு மூணாவது முறையா ஆட்சி வந்துருக்கிறோம். உங்க மனசுல எந்த அரசு அதிகாரிகள்கிட்ட போனாலும் தைரியமா ஒரு திமுக காரன் எப்படி உட்கார்ந்து பேசுவான் பாத்துருக்கீங்களா? ஒரு ஒன்றிய செயலாளர் எப்படி உட்கார்ந்து பேசுவான்? நீங்களும் அதே தைரியத்தோட உட்கார்ந்து பேசுங்க. எப்பா எங்களுக்கு இந்த காரியத்தை செஞ்சு கொடு, தைரியமா பேசுங்க. ஏன்னா நம்மளும் ஆளுங்கட்சி தான். கடந்த பத்து வருஷத்துல நீங்க கூட அதை யூஸ் பண்ணாம இருந்துக்கலாம். இப்ப தைரியமா யூஸ் பண்ணுங்க. எல்லா பிரச்சனையும் கையில எடுங்க. போய் அரசு அதிகாரிகளை அணுகுங்க. உங்களுக்கு தேவையானதை செய்யுங்க. முடியலன்னா உங்களோட மண்டல தலைவர்கிட்ட சொல்லுங்க. அவரால் முடியலன்னா நான் வருவேன், என்னால முடியலன்னா அடுத்த ஸ்டெப்புக்கு நம்ம போவோம். இப்படி நல்லது மக்களுக்கு செய்யறதுக்கு எல்லாரும் போராட தயாரா இருங்க. வாய்ப்புக்கு நன்றி, வணக்கம்.